Thamizha thamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து இங்கே வந்து எவ்வளோ ஊழல் கேஸுகள் இதெல்லாம் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ ஹிண்டன்பர்க் அவங்க அமெரிக்காவில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க, இந்த மாதிரி 15 லட்சம் கோடி கோடி சார்.
கோடி
அதுக்கெல்லாம் எவ்வளோ ஜீரோன்னு கூட எனக்கு சத்தியமாக தெரியாது சார்.
போட்டே இருக்கணுமா? ஒரு வாரம் போடணும்.
ஒரு வாரம் போடணும். அந்த மாதிரி இங்கே வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியும், இன்னொன்று இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்குல்ல சார், அங்கே வந்து சில ஊழியர்கள் ஒரு சில கம்பெனிஸை மட்டும் எப்போதுமே நல்ல ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் டிமாண்டில் காட்டுற மாதிரி அவங்களும் வந்து ஊழல் பண்ணியிருக்கிற மாதிரி பேசப்படுதே சார். இது எந்த அளவுக்கு உண்மை? இதெல்லாம் உண்மையாகவே நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா சார்? இல்லை இதெல்லாம் சும்மா வந்து ஒரு அவங்க பேரில் ஒரு ஏதாவது ஒரு கிரியேட் பண்ணி ஆகணும்னு ஏதாவது கிரியேட் பண்ணியிருக்காங்களா சார், ரூமர்ஸா?
இல்லைம்மா, இந்தியாவை பொறுத்தவரை எல்லா கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு பின்னாடி ஒரு கட்சி இருக்கும், ஒரு அரசியல் இருக்கும், அவர்களை காப்பாற்றுவதற்கு ஒரு லாபி இருக்கும்.
ம்,
இது இந்தியாவில் தான். நீங்கள் அமெரிக்காவோ பிரிட்டனோ ஐரோப்பா நாடுகளோ இது போன்ற மக்களை ஏமாற்ற மாட்டான். ஏன்னா மக்கள் பூரா அவேர்னஸாக இருப்பான். எங்கே அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பா போன்ற ஆங்கிலேய நாடுகளில் பூரா மக்கள் எப்படி இருப்பான்? பயங்கர விழிப்புணர்வாக இருப்பான். அதனால் எந்த கார்ப்பரேட் முதலாளிகளும் ஒரு பொருளை என்னுடைய பொருள் உலகத்திலே டிமாண்டான பொருள் இப்படின்னு ஒரு செல் கம்பெனி போலியாக ஒரு செல் கம்பெனி வைத்து மக்களை ஏமாற்ற முடியாது. எங்கே அன்னைக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
உண்மைதான் சார் அது. உண்மைதான் சார் அது.
பல நாடுகள் எனக்கு இதெல்லாம் எப்போ தெரியும்னா, என்னுடைய பையன் அங்கே லண்டனில் அட்வொகேட்டாக இருக்கிறதுனால பல விஷயங்கள் எனக்கு சொல்கிறான்.
ம்
அதாவது இப்போ இந்தியாவில் ரெண்டு பெரிய கார்ப்பரேட்டுகள் ஆளுக்கு 10,000 கோடியை போட்டு ஒரு பெரிய நிறுவனம் நடத்துகிறாங்கல்ல.
ம்.
நிறுவனம் நடத்துகிற போது இவங்களுக்குள்ளே வர்ற டிஸ்பியூட்டை இந்தியாவில் தீர்த்துக்க மாட்டாங்க.
அப்புறம்
நல்லா கேளுங்க, அருமையான பதில் இது. என்னென்னா, அவங்க எப்படி இப்போ ஆளுக்கு 5,000 கோடி 10,000 கோடியை போட்டு இந்தியாவில் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிற பொழுது அதில் ஒரு ஒப்பந்தம் என்ன போடுவாங்கன்னா, நம்ம இரண்டு பேரும் லண்டன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த வழக்கில் வருகிற தீர்ப்பை ஏற்றுக்கணும். இது ஒரு ஒப்பந்தம்.
சார்
எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா?
சார் இது அருமையாவா இருக்கு?
அருமையாக இருக்குமா? இருங்க, முழுசாக சொல்லிடுறேன். ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டால், லண்டனில் மட்டும்தான் நீதியை விலைக்கு வாங்க முடியாது. நீதிக்குள்ளே அரசியல் போகாது. நீதிக்குள்ளே அரசியல் போகாது. புரியுதா உங்களுக்கு? இப்போ லண்டன் வந்து ஒரு பிரிட்ஜுக்குள்ள இருக்கிற ஒரு நாடு.
ம் ம்.
எதில் இருக்குது? பிரிட்ஜ் இருக்குல்ல, அதில் இருக்கிற ஒரு நாடு.
ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற.
எதையும் விளையாது, எதுவுமே விளையாது. ஒரு விதையை போட்டு வச்சிங்கன்னா விதை அப்படியே இருக்கும், விளையாது.
ம்.
எல்லா வெளிநாடுகள்லேருந்து தான் வரணும். எல்லா பொருளுமே இறக்குமதி தான். எந்த பொருளுமே அங்கே தயார் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. வெளிநாடுகளிலிருந்து மூலப்பொருள் ரா மெட்டீரியலை இறக்கி அந்த நாட்டில் தயார் பண்ணுறான். அப்படிப்பட்ட நாடு உலகத்துக்கே தலைமை தாங்கிறான்னா அவனுடைய சட்டம்தான் அந்த நாட்டை ஆட்சி பண்ணுது. 7 கோடி பேர் இருக்கிற அந்த பிரிட்டனில் எல்லா உலகத்தில் இருக்கிற கார்ப்பரேட் கம்பெனி பூரா அங்கே தான் ஆஃபீஸ் வச்சுருக்கான். நம்ம ஸ்டெர்லைட்டு அகர்வால் எங்கே இருக்கார்? லண்டனில் தான் வச்சுருக்கார். இப்படி பல லட்சம் கோடியை கொண்டு போய் எங்கே லண்டனில் போட்டு லண்டன் வங்கிகள் மூலம் உலகம் பூரா ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த நாட்டுக்கு இந்த வருமானம் அந்த நாட்டை வளமாக வச்சுருக்கு. ஆனால் நம்ம நாட்டில் என்ன நடக்குதுன்னா, ஹிண்டன்பர்க் இந்த நிறுவனம் அதானி 15 லட்சம் கோடியை ஷேர் மார்க்கெட்டில் டிமாண்டை, செயற்கை தட்டுப்பாடை ஏமாற்றி, செயற்கை தட்டுப்பாடை உருவாக்கி மக்கள்கிட்ட கொள்ளையடிச்சிடுறாரு.
இது எப்படி சார் பாசிபிளா இருக்கும்?
அப்போ அதுக்கு என்ன யார் உடந்தையாக இருக்காங்கன்னா, இப்போ பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு. செபி அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, இந்த கார்ப்பரேட் கம்பெனியில் பார்ட்னர், உதாரணத்திற்குமா நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர், முன்னாள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ப. சிதம்பரம், இந்தியாவினுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருந்தார்.
ம். சிதம்பரம் ஆமா.
இவர் ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் சிறையில் பிடிச்சி போட்டாங்கல்ல ஹர்ஷத் மேத்தா.
ஆமா.
ஹர்ஷத் மேத்தா ஒரு சாதாரண எல்ஐசி வேலை பார்த்த ஒரு கிளார்க், அப்படியே வேடிக்கை பார்க்குறாரு.
ம்.
எங்கே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு ஷேர் மார்க்கெட்டை, ஓ இவ்வளவு லாபம் இருக்கா, இப்படி செயற்கையாக ஒரு தட்டுப்பாட்டை உருவாக்குகிற வித்தையை கற்றுக்கொண்ட சாதாரண ஒரு கிளார்க்கு ஹர்ஷத் மேத்தா பல லட்சம் கோடிக்கு சொந்தக்காரனாயிடுறான். இந்த பல லட்சம் கோடிக்கு சொந்தக்காரனான ஹர்ஷத் மேத்தாவை நீங்கள் ப. சிதம்பரம் ஃபேர் குரோத்துன்னு ஒரு சின்ன கம்பெனி ஆரம்பிக்கிறார். அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு? 4 கோடி.
சின்ன கம்பெனி.
சின்ன கம்பெனி 4 கோடி. முதல் வருஷம் 450 கோடி ரூபா லாபம் அந்த சின்ன கம்பெனி, ப.
அந்த சின்ன கம்பெனி.
சிதம்பரத்தினுடைய கம்பெனி. அப்புறம் 450 கோடி, 4500 கோடி லாபம். 91 96 காலகட்டத்தில் நரசிம்மராவ் ஏப்பா வீட்டுக்கு போயிட்டு வாப்பா விரட்டி விட்டுறாரு. அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படுகிறார். யாரு?
ப.
ப.
சிதம்பரம்.
சிதம்பரம். எழுதி பாப்பா. அப்போ காங்கிரஸ்காரனே வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, அது காங்கிரஸே Corporate company.
ம்.
அந்த கார்ப்பரேட் கம்பெனியில் இவர் பெரிய கார்ப்பரேட்டாக மாறி கார்ப்பரேட்டுக்கே அல்வா கொடுக்குறாரு. யார்? நம்ம ப. சிதம்பரம். இதனால் அமைச்சரவையிலும் ட்ராப் பண்ணி விட்டாங்க. 91 96 கைக்கு இறுதி கடத்தில் வெளியே போயிட்டார். வெளியே போய் ராஜீவ் காந்தி காங்கிரஸ்னு ஒரு கட்சி வச்சுருந்தார். அதில் சோனியா காந்தியே மெம்பர் கிடையாது.
புருஷன் பேரில் கட்சி வச்சுருக்காது, பொண்டாட்டியார் மெம்பர் கிடையாது. இவர் நடத்திட்டு இருந்தார். மீண்டும் நரசிம்மராவ் அதிகாரத்துக்கு வந்தார்ல 2004.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாரு, எப்படி என்ன பண்ணீங்களோ தெரியாது, எனக்கு ப சிதம்பரம் வேணும், ப சிதம்பரம் வேணும்.
ம்.
நீங்கள் மோடி கூட ஒரு மீட்டிங் போட்டு சொல்கிறாரு, ரீகவுண்டிங் மினிஸ்டர்.
ம்.
முதல் தடவை ஓட்டு எண்ணும்போது கண்ணப்பன் ஜெயிக்கிறாரு. மீண்டும் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த எலெக்ஷன் அதிகாரி கலெக்டரு சிதம்பரம் ஜெயிச்சு தான் அறிவிச்சிட்டார். யாருடைய கட்டளை? மன்மோகன் சிங்குடைய கட்டளை. அதற்கு பிறகு அவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக மாறினார். இதுதான் வரலாறு. அப்போது இப்போ இந்த ஹிண்டன்பர்க் என்ன சொல்கிறாங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டை கட்டுப்படுத்தக்கூடிய அது செபி அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த செல் கம்பெனி ஷேர் மார்க்கெட்டில் பங்குதாரர் பல லட்சம் கோடியை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறது இவங்களுக்கு லஞ்சமாக.
ம்.
சாதாரண ஷேர் மார்க்கெட்டில் இப்போ stock exchange broker Harshad Mehta எவ்வளோ ஊழல் பண்ணார்? நீங்கள் பல லட்சம் கோடி, பல ஆயிரம் இல்லை, பல லட்சம் கோடி வங்கியில் இருக்கக்கூடிய டெபாசிட்டுகளை அந்த வங்கி மேலாளர்களை எடுத்து பினாமி யாருக்கு கொடுத்தாங்க? ஹர்ஷத் மேத்தாட்ட 500 கோடி 1000 கோடி. இதில் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வியாபாரம் பண்ணி என் லாபத்தை எனக்கு கொடுத்துரு, அசலை கூட அப்படியே வச்சிட்றேன். எங்கே?
அங்க பேங்க்ல.
பேங்கில். மக்களுடைய சொத்து எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கப்படுது இந்த இந்தியாவில். இதெல்லாம் அருமையாக சொல்கிறேன், பாண்டிச்சேரியில் ரூம் போட்டு யோசிக்கிற மாதிரி.
எப்படிலாம் சார், எப்படிலாம் யோசிக்கிறாங்கன்னு தான் சார் எனக்கு ஆச்சரியமா இருக்கு சார். இதெல்லாம் யோசிக்க கூட சாதாரண மக்கள் தெரியாது இல்ல சார். இப்போ ஒரு காலங்காலமா அதிலேயே ஊறி இருந்தா மட்டும் தானே சார் இந்த மாதிரிலாம் யோசிக்க முடியும். இப்ப சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரிலாம் வந்து யோசிக்க கூட தெரியுமா சார்?
பாவம் அவனுக்கு அரிசி வாங்குறதுக்கே தெரியல. ரேஷன் கடையில் 20 கிலோ அரிசி இலவச அரிசியை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கான். அதையும் கடத்தி கொண்டு கேரளாவில் வித்துறானுங்க, ஆந்திராவில் வித்துறானுங்க. அட பாவிகளா. அப்போது இந்த செபியினுடைய கட்டுப்படுத்துகிற அதிகாரிகள் என்ன பண்ணுவான்னா, யார் பணம் கொடுக்குறானோ, எந்த கம்பெனி பணம் கொடுக்குதோ அந்த கம்பெனியினுடைய பொருளை டிமாண்டாக விற்று போச்சியா, சரக்கே இல்லை.
ம்.
ஒரு 100 ரூபா மார்க்கெட்டில் போகுதுன்னா அது விற்று ரொம்ப நாள் ஆச்சுன்னா இப்போ மக்கள் என்ன நினைக்கிறான், ஓ இதை வாங்கினா எல்லாம் டிமாண்ட் போர்டு இருக்குது, வாங்க 100 200 300ன்னு.
ஓ! அதுக்கு தான் டிமாண்ட் ஜாஸ்தியா போகுது.
ஆனால் விற்கிறதே இல்லை, விற்று தீர்ந்து விட்டதாக செயற்கையான ஒரு தட்டுப்பாட்டை உருவாக்குவது. நீங்கள் முதலாளி என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இப்போ தக்காளி இருக்குது, தக்காளி நிறைய விளைஞ்சிரும். விளைஞ்சா என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஸ்டாக் வச்சு தக்காளியே இல்லைங்குவான். உருளைக்கிழங்கு நிறைய ஸ்டாக் இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு மார்க்கெட்டை 10 முதலாளி தான் முடிவு பண்ணுறான். தேயிலையை நீலகிரியில் ஒரு 10 முதலாளி தான் முடிவு பண்ணுறான். அவன் ஆமாம் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது தான். இத்தனை டன்னு இன்றைக்கி ரிலீஸ் பண்ணாது, அப்படியே வை. செயற்கை தட்டுப்பாட்டை உருவாக்குறது. உருவாக்குறோன்னையா என்ன டீ கடைக்காரன் என்ன பண்ணுவான், ஏப்பா எனக்கு ஒரு 50 கிலோ கொடுப்பா, 25 கிலோ கொடுப்பா, விலை 5 ரூபா ஆயிடுச்சு பரவாயில்ல கூட, கஸ்டமர் டீ கடை கஸ்டமர்லாம் போயிடுவான்.
டீ தூளை இப்படி செயற்கையாக உருவாக்குறது, சர்க்கரையை செயற்கையாக உருவாக்குறது, சர்க்கரை சுகர் மில்லுமா எல்லா முதலாளிகளும் கரும்பு விவசாயிக்கு கோடிக்கணக்காக பாக்கி வச்சுருக்காம்மா.
விவசாயிகள்.
பாவம் அவன் 5 பில்லு பாக்கி. முதல் பில்லு தரமாட்டான், ரெண்டாவது பில்லு தரமாட்டான், அஞ்சாவது பில்லை போட்டால் முதல் பில்லை ரிலீஸ் பண்ணுவான். பல கோடி யாருக்கு? விவசாயிகளுக்கு, கரும்பு விவசாயிகளுக்கு பாக்கி. ஆனால் சுகர் எங்கேயாவது கடன் கிடைக்குதா? டிமாண்டான பொருள் எது? சர்க்கரை, சர்க்கரை ஆலை. ஆனால் ஆலை முதலாளிகள் கரும்பு விவசாயிகளுக்கு பல கோடி பாக்கின்னு செய்தி வருது. இதற்காகவே நீங்கள் மறைந்த இந்த விடுதலை படம் வந்து இல்லை, வாத்தியார் எனக்கு நெருங்கிய நண்பர், இறந்துட்டார் அவர். பெரிய போராட்டம் நடத்துகிறார். போராட்டம் நடத்தி ஜெயிலில் 20 ஆண்டு காலம் இருக்கார். கலிய பெருமாள், புலவர் கலிய பெருமாள்.
ம்.
சர்க்கரை ஆலை முதலாளிகளை எதிர்த்து விவசாயிகளுக்காக பெரிய போராட்டத்தை பெண்ணாடத்தில் நடத்தியவர் தான் புலவர் கலிய பெருமாள், மிகப்பெரிய போராளி. அப்போது சர்க்கரை ஆலை முதலாளிகள் யாரோட ஆதரவாக இருக்கா? அரசாங்கத்துக்கு பின்னாடியில் இருக்கிறான். அமைச்சர்களுக்கு டொனேஷன் கொடுக்குறான், எம்எல்ஏக்களுக்கு டொனேஷன் கொடுக்குறான். சின்ன குட்டியில் ஏமாற்றுதல். இது பெருசாக ஏமாற்றுவது செபி. பல லட்சம் கோடி. நீங்கள் அம்பானி இப்படி தான் சொல்லுவாங்க. அம்பானி நீங்கள் ரிலையன்ஸ் இன்ஃபோடெக் ஒரு பொருளை தயார் பண்ணி மார்க்கெட்டில் ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு தயார் பண்ணிடுவார். தயார் பண்ணி குடோனில் இருக்கும். குடோனில் இருக்கிற பொருள் மார்க்கெட்லேயே கிடைக்காது. ஆனால் மார்க்கெட்டில் பரபரப்பாக அந்த ஷேர் விற்றுட்ருக்கும். சரக்கே எங்கேயும் கிடைக்காது. 1000 கோடி ரூபா சரக்கு அங்கேயே இருக்கும். 100 ரூபா பொருளை செயற்கையாக ஒரு தட்டுப்பாட்டை உருவாக்கி 200 ரூபா ஆக்கிடுவாங்க. யார்? Reliance company. 200 ரூபா ஆக்குனா எவ்வளோ ஆச்சு? 1000 கோடி ரூபா பொருள் 2000 கோடிக்கு வந்துருச்சு. இவர் என்ன பண்ணுவார்? மார்க்கெட்டில் விட்டு 2000 கோடி, 1000 கோடி ரூபா பொருள் 2000 கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டு விட்டது. 1000 கோடி ரூபா அசல் முதலீட்டுக்கு எடுத்தாச்சு. மீதி 1000 கோடி ரூபா செயற்கை தட்டுப்பாட்டிலே வந்துருச்சு.
ப்ராஃபிட்லேயே செம ப்ராஃபிட்.
ஆனால் இந்த 2000 கோடி ரூபாய்க்கு வர்ற பொருள் மார்க்கெட்டில் போகாது, திருப்பி 1000 கோடிக்கு வந்துடும். யாருக்கு loss? Public share loss. Public இது நிறைய பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் எனக்கு நீங்கள் 50,000 போச்சு, 1 லட்சம் போச்சு, 2 லட்சம், எவ்வளோ பேர் இருக்கான்?
ஆமாம் சார். சார், அதனால இறந்து போனவங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல சார். இன்னைக்கு கூட அது ஒரு பிஸ்னஸாக வச்சு பண்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல சார்.
நிறைய பேர் இருக்காங்க. இந்தியா பூரா ஷேர் வாங்கி விற்கிறவங்க நிறைய. இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அவங்களோட ஒரு வயசான வாத்தியார் இருப்பார். அவர் எனக்கு 10 லட்ச ரூபா பென்ஷன் வந்தது, ஓய்வூதியம் வந்தது, சொத்து சேர்த்து வச்சுருந்தேன், எல்லாத்தையும் விற்று என் மக கல்யாணத்துக்கு வச்சுருக்கேன். ஏங்க 10 லட்ச ரூபாய் சும்மா வச்சுருக்கீங்க. ஒரு ஆள் போய் சொல்லுவான், ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு மாதம் 50,000 வரும். அவனுக்கு அந்த ரிட்டையர்டு வாத்தியாருக்கு தெரியாது.
தெரியாததை பத்தி.
அனுபவ பிளான்டேஷன் தேக்கு மர திட்டத்தில் போடுங்க, ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸில் போடுங்க, இந்த கதை தான். அப்போது அவங்க போட்டுட்டு மகளுக்கு கல்யாணம் நடக்காது. பெரியவர் என்ன பண்ணுவார்? மன உளைச்சலை இந்த எதுங்க நாகேஸ்வரா பார்க்கில் ஒட்டு மொத்தமாக நான் 5000 பேரை பார்த்தேன். முதலீட்டாளர்கள் 5000 பேர் ஏமாந்த முதலீட்டாளர்களை நான் ஒரு 15 வருஷத்துக்கு முந்தி அங்கே கூட்டம் போடுவாங்க. நான் நிறைய தேக்கு மர திட்டம், அனுபவ plantation, Mylapore benefit fund, Royapuram benefit fund, இதெல்லாம் கேள்விப்பட்டீங்களா ஒரு 15 வருஷத்துக்கு முந்தி?
ம் ம்
அப்பாவி மக்கள் இப்போ கரெக்டாக கண்டுபிடிச்சி கலைமகள் சபா.
கலைமகள் சபான்னு கூட ஒன்று வந்தது சார். ம்.
இப்போ கடைசியாக மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டுன்னு ஒன்று 500 கோடி மூடிட்டார். ஒரு பெரிய ஊடகவியலாளர் தெரியுமா அது? நீங்கள் வட சென்னையாக இருந்தால் அடித்து நொறுக்கி காலி பண்ணியிருப்பான். ஆனால் மயிலாப்பூர் மாமிக பூரா, மயிலாப்பூர் மாமருக பூரா சட்டப்படி வழக்கு நடத்துகிறேன், அமைதியாக போயிட்டுருக்காங்க. வட சென்னையில் அந்த கம்பெனி 500 கோடி ரூபா டெபாசிட்டோட மூட முடியுமா? மயிலாப்பூர் சாஸ்வத நிதி நிறுவனம் மூடப்பட்டது. அந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கு தெரியுமா அது? அப்போது இது போன்ற ஏழை பாழ அப்பாவி மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிற வேலையை இப்போ இந்த செபி நிறுவனத்தினுடைய அதிகாரிகளே, அதாவது போலீஸ்காரனை திருடன் கூட பார்ட்னர் வச்சா எப்படிமா, வேலியே பயிரை மேய்ஞ்சா எப்படிமா? அப்போது செபி நிறுவனத்தை கட்டுப்படுத்துகிற அதிகாரிகளை ஷெல் கம்பெனி போலியான ஷேர் மார்க்கெட்டில் பொருள் உற்பத்தி செய்கிற நிறுவனத்தோடு ரகசிய கூட்டு. அப்போது இந்த நிறுவனத்தை பெரிய டிமாண்டாக இருப்பதாக செயற்கையாக உருவாக்கி அதை மக்கள்கிட்ட பல கோடிய ஷேர் வாங்கி அந்த கம்பெனி திவாலாகிறது. போட்டவன் பூரா 50,000 போச்சு, 1 லட்சம் போச்சு, 2 லட்சம் போச்சு, 3 லட்சம் போச்சு, இப்படி பல ஆயிரம் பேர்கிட்ட பல கோடி கொள்ளையடிக்கப்படுவதற்கு அந்த பாதுகாப்பு அமைப்பு செபியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களே உடந்தையாக இருக்கிறார்கள் என்பதற்கு நீங்கள் கண் இமைய கருவெளியை குத்துவதற்கு சமம். இது பாவமா எங்கே போய் முட்டுவான்?
மக்கள் என்னதான் சார் பண்ணுவாங்க? மக்கள் என்னதான் வேலை பண்ணணும்னு எனக்கு புரியல சார்.
மக்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் சட்டத்தை கடுமையாக்கணும், சட்டத்தை காப்பாற்றுகிற அதிகாரிகளுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கணும். அதுக்குள்ள அரசியல் வந்துடுது.
நீங்க இப்ப கூட ஒரு விஷயம் சொன்னீங்களே, அருமையான ஒரு ஒப்பந்தமா லண்டன் நீதிபதி லண்டன்ல தான் போயிட்டு நம்ம வந்து கேஸ் போடணும்னு சொல்றது, அது ரொம்ப அருமைன்னு சொல்றீங்களே, அது நம்ம நாட்டு மக்களுக்கு எவ்வளவு வந்து ஒரு ஒரு வேதனையான ஒரு விஷயம் இல்லை சார்?
அதாவதுமா இங்கே எல்லா நீதிகளும் வளைக்கப்படுகின்றன.
இல்ல, பிசினஸ் மட்டும் இங்க பண்ணுவீங்க. ஆனா உங்களுக்கு கோர்ட் விஷயம் கேஸ்னா மட்டும் நீங்க லண்டனுக்கு போவீங்க அப்படின்னா அப்போ?
அப்போ என்னன்னா, லண்டனில் நீதி யாரும் வளைக்க முடியாது. இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? அங்கே சொலிசிட்டர் பேரிஸ்டர் ரெண்டு பேர் இருப்பாங்க.
ஆமா, solicitor and barrister.
Barrister சொலிசிட்டர் கோர்ட்டை போய் வாதாட முடியாது.
ம். ம்.
கோர்ட்டை போய் வாதாடவே முடியாது.
ம். ம்.
யார்கிட்ட மட்டும் வச்சுக்குவாங்க? கிளைண்ட்டு மட்டும் தொடர்பு வச்சுக்குவாங்க. பேரிஸ்டர் நீதிமன்றத்தில் மட்டும் வாதாடுவார். அந்த நாடு சட்டம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேரிஸ்டர் கிளைண்ட்டை பார்க்கவே மாட்டார்.
ம்.
கிளைண்ட்டை பார்க்கவே மாட்டார்.
ஓகே. ம்.
கிளைண்ட்டுடைய விஷயங்களை பூரா யார் பார்ப்பா?
சாலிசிட்டர் மட்டும்.
சொலிசிட்டர் தான் பார்ப்பார். இவர் தான் அவருடைய பிரச்சனைகளை பூரா கேட்டு இந்த சொலிசிட்டர் தான் யாரை பார்ப்பார்?
பாரிஸ்டர் கிட்ட பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லுவாரு.
பேரிஸ்டர் பார்ப்பார். அந்த சிஸ்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
ஆமா சார், இது கேள்விப்பட்டிருக்கேன்.
இங்கே நம்மால் என்ன பண்ணுவான்? கீழே கீழே இருந்து மக்களை நேராக போய் பார்ட்டின்னு பேச இவனே வாதாடுவான். நம்ம போத்ரா வாதாடுறதை போல். அப்போது அந்த நாட்டில் சட்டம் நீங்கள் வழக்கறிஞர் மீது கிளைண்ட்டு கோர்ட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா வழக்கறிஞர் பதில் சொல்லணும். லண்டனில் பேரிஸ்டர் மேலே கம்ப்ளைண்ட், பேரிஸ்டர் நடுங்கிறாங்களாம்.
மக்களை பார்த்து.
என் பையன் சொல்கிறானே, இப்போ ஆங்கிலேய நீதிமன்றங்களுக்கு பல நீதிமன்றங்களுக்கு போகிறான். கிளைண்ட்டை பார்த்தா பேரிஸ்டர் நடுங்குவார், சொலிசிட்டர் நடுங்குவார். நேராக என்னுடைய வழக்கில் இவர் எதிர்முகாமோட தொடர்பில் இருக்கிறதா சந்தேகப்படணும்னா உடனே என்கொயரி. அந்த நாட்டு சட்டம். அப்போது 5000 கோடி 5000 கோடி போட்டு வியாபாரம் பண்ணுகிற கார்ப்பரேட் முதலாளிகள் பூரா உலகத்திலிருந்து எல்லாம் எங்கே போய் எம்ஐ போட்டுக்கிறான்? லண்டனில் ஒரு ஆஃபீஸை போட்டு அங்கேருந்து உலகம் பூரா ஆப்ரேட். நம்ம ஸ்டெர்லைட்டு அனில் அகர்வால் எங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறாரு? லண்டன்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறாரு. ஏன்? யாருமே அங்கே மக்களை ஏமாற்றக்கூடாதுன்னு அந்த அரசு நினைக்குது. ஆனால் நம்ம நாட்டில் வேலியே பயிரை மேய்கிறது. திருடனும் போலீஸு நண்பர்கள், விஜிலன்ஸு திருட்டு அதிகாரி நண்பர்கள். இப்போ இதை யார் காப்பாற்றுவது? காந்தி மறுபடி வரணும், மறுபடியும் சுபாஷ் சந்திர போஸ் வரணும். இவர்களெல்லாம் வந்தால் தான் காமராஜ் வரணும், சாஸ்திரி வரணும். சாஸ்திரி படிக்கும்போது என்ன பண்ணுவாராம்? ஒரு ஆற்றை கடந்து போகணுமா, உரனா கொடுக்கணுமா ஓடக்காரனுக்கு? அங்கே உரனா கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவாராம்? இந்த பிளாஸ்டிக் பேப்பரில் சட்டை கிட்ட புத்தக பை எல்லாத்தையும் போட்டு நீந்தியே போயிடுவாராம்.
ம்.
நீந்தியே திருப்பி வருவாராம். இவர் இறந்த பிறகு ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரன் போகிறான். அவங்க அந்த அம்மாட்ட, அவர் மனைவிட்ட, அம்மா ஐயா ஒரு கார் ஃபைனான்ஸில் வாங்கினார், அவர் இறந்துட்டாருமா, ஃபைனான்ஸ் கட்டாமல் இந்த காரை நாங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஆனால் எங்கள் சேர்மன் சொல்லிட்டாரு, அதுக்கான தொகையை நான் கட்டிடுறேன்ப்பா, அந்த அம்மா அந்த காரை ஓட்டட்டும். இந்தியாவினுடைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியினுடைய மனைவிட்ட காரை சீஸ் பண்ண போகிறாங்க.
இந்த நாட்டில் எப்படி தலைவர் இருந்திருக்கான்னு பாருங்க. அப்போ அந்த அம்மா அவரை விட உயர்ந்தவர். என்ன சொல்லிச்சான்? இல்லைங்க எனக்கு உங்கள் காசெல்லாம் எங்களுக்கு கார் ஓட்ட வேண்டாம், நான் நடந்தே போய்க்கிறேன், அந்த காரை விற்று உங்கள் காசை எடுத்துட்டு மீதி காசை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்துருங்க போதும்.
என்கிட்ட கொடுங்க.
எவ்வளோ பெரிய தலைவர்களாக இருந்திருக்காங்க பாருங்க. அதே போல் நேரு இறந்த பிறகு இடைக்கால பிரதமர் குல்சரிலால் நந்தா, அவர் தான் இடைக்கால பிரதமர். அப்புறம் சாஸ்திரி பிரதமர் ஆன பிறகு அவர் பதவி விலகிட்டார். அவர் வீட்டு வழியாக ஒரு நிருபர் போகிறார், ஸ்கூட்டரில் போகிறாரு. வீட்டுக்காரர் சட்டி பானையும் தூக்கி தெருவில் வச்சிடறான்.
ம்.
அவர் வந்து பேச்சலர், ரோட்டில் உட்காந்துருக்காரு. இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க அந்த நிருபர் நம்ம பையன் தானே, எல்லாம் வீதி வீதியாக சுற்றுவான், எல்லாருடைய கதையும் தெரியும். திருப்பி வர்றான், இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி, ஏப்பா நான் தான் இடைக்கால பிரதமர் குல்சர், என்னங்க தெருவில் உட்காந்துருக்கீங்க, வாடகை கொடுக்க முடியல, வீட்டுக்காரர் வெளியே தள்ளி விட்டான். அந்த ஊர் ஏரியா மக்கள் பூரா அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட, நல்ல மனுஷனுங்க, முன்னாள் பிரதமருங்க, இவருக்கு நீங்கள் கொஞ்சம் ஒரு மாதம் தவணை கொடுங்க. யார் வீதி ஆளுகள்லாம் பஞ்சாயத்து. நிருபர் பார்த்தாரா, என்னடா இப்படி ஒரு பிரதமரா இந்தியாவில், இப்படி ஒரு பிரதமர்.
இப்படியும் ஒரு பிரதமரா?
அப்போ அவர் அப்போ அந்த வீதி மக்கள் எல்லாம் சேர்ந்து ஆம்பளை ஒரு மாதம் டைம் கொடுங்க, அவர் கொடுக்கலையா நாங்கள் உங்களுக்கு காலி பண்ணி தரோம், நாங்கள் தாங்க ஜாமீன், சாமான்லாம் தூக்கி உள்ளே வச்சு குடியிருந்து ஏதாவது வாடகை கொடுத்துருங்க. இதெல்லாம் வரலாறு. அப்போது இப்படிப்பட்ட மனிதர்கள் இருந்த பூமியில் இப்போ சிதம்பரமும் இருக்கார், செபியும் இருக்குது, ஹிண்டன்பர்க்கும் இருக்குது, ஹர்ஷத் மேத்தாவும் இருக்கிறார். மக்களை காப்பாற்ற வேண்டியது மக்கள் தான், மக்களை காப்பாற்றி கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். வணக்கம்.